மீண்டும் மேலும் வராத பார்த்துக்குவோம்.
அவருக்காக நான் கூட மன்னிப்பு
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவி மற்றும் மகள்களை ஆபாசமாக பேசிய அதிமுக பிரமுகரை கைது செய்த காவல்துறை. அவரை விடுவிக்க கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட விசிகவினர். ஒரே இடத்தில் பாமக, அதிமுக, விசிகே நிர்வாகிகள் குவிந்ததால் அந்த இடமே பரபரப்பு. என்ன நடந்தது? வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில பாமக இடம்பெற்றிருந்துச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இடம்பெற்றிருந்துச்சு. இதனால அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாமகவும் இடையே கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அவங்க இவங்களை விமர்சிக்கிறதும் இவங்க அவங்கள விமர்சிக்கிறதுமா பல வார்த்தை மோதல்கள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. இதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த தடையாம்பட்டி தாலுகா குமியம்பட்டியைச் சேர்ந்த அருண்குமார் என்பவர் சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து வன்னியர்களையும் பாமகவையும் அதில் உள்ள அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அவரது மனைவிகளையும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதற்காக அவரது மகள்களையும் தொடர்ந்து ஆபாசமாக விமர்சித்து வருகிறார். இதனை அடுத்து சேலம் மாவட்ட பாமக நிர்வாகியான வெங்கடேஷ் மற்றும் பிற நிர்வா நிர்வாகிகளோட சேர்ந்து தீவட்டிப்பட்டி காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க. இதனை தொடர்ந்து காவல்துறை தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு கோயம்புத்தூர்ல இருந்த அருண்குமாரை அரெஸ்ட் பண்ணி சேலத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள்ல பாமகவை சேர்ந்தவங்களுக்கும் அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கும் வார்த்தை மோதல்கள் ஈடுபடுது. இதுக்காக விசிகேவோட மாவட்ட செயலாளர் தெய்வான தலைமையில ஒரு ஐம்பது பேர் சென்று காவல் நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. எதுக்கு? அந்த அதிமுக பிரமுகரை விடுவிக்க கூறி. என்ன சொல்லி கேட்கறாங்க? வலைதளங்கள்ல பதிவிடுறதுக்காக அரெஸ்ட் பண்ணுவீங்களா, இதுக்கெல்லாம் அரெஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவ்வளவு எவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காருங்கிறத காவல்துறை அவங்ககிட்ட காட்டியிருக்காங்க. இருந்துமே அவங்களை எப்படியாவது விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி தகராறுல ஈடுபட்டிருக்காங்க விசிகேவினர். இதை அறிந்து அங்க பாமகவினரும் வந்திருக்காங்க, அதிமுகவினரும் வந்திருக்காங்க. மூணு கட்சியினருமே அந்த காவல் நிலையத்துக்கு வந்ததுனால அந்த காவல் நிலையத்துல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து விசிகவினரும் அதிமுகவினரும் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. அங்கேயே பல பேச்சுவார்த்தைகளையும் ஈடுபட்டிருக்காங்க. எதுவும் சரி வரல. அதுக்கப்புறம் பாமகவினர்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டவரின் மனைவி வந்து அவர் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டுட்டாரு, அவருக்காக நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு மன்னிப்பு கேட்ட காணொலி எல்லாம் காமிச்சு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் போயிட்டாங்க, எஃப்ஐஆரும் போட்டாச்சு, இதுக்கப்புறம் எங்களால ஒன்றும் முடியாது, நீங்க கோர்ட்ல தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் சொல்லிட்டாங்க. அதன் பிறகும் பல கோரிக்கைகளையும் காவல்துறைக்கு விசிகவினர் முன் வச்சாங்க. பட் அவர் அவங்களால வெளியில விட முடியல. அதன் பிறகும் காவல்துறையிலேயே விசிகவினர் இருந்தாங்க, பல கோரிக்கைகளை வச்சாங்க. பட் அவங்களால முடியவே முடியாதுன்னு காவல்துறையினர் சொன்னதுனால விசிகவினர் கலந்து சென்றாங்க.
இதுல இருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கணும்னா, எதுக்கு ஒருத்தவங்களை போய் தேவையில்லாம பேசணும்? கருத்தியலா பேசணும், கருத்தியலா ஒரு கட்சியை எதிர்கொள்ளணும். அதுக்கு துப்பு இல்லை. ஆபாசமா பேசினா இதுக்கப்புறம் அவங்க வரமாட்டாங்க. அன்புமணி அவர்களின் மகள்கள் பிரச்சாரம் பண்ணதுனால தர்மபுரியில அதிக வாக்கு வித்தியாசத்துல பாமக வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. மக்கள்லாம் அவங்க மகளே வந்து கேட்கறாங்களே, நான் வரேன்னு சொல்றாங்களே, இவங்களுக்காவது நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வாக்கு செலுத்தினதா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இதனை பொறுத்து கொள்ள முடியாத விசிகவினரும் அதிமுகவினரும் இப்படி வன்மத்தை கக்குறது. கருத்தியலா எதிர்கொள்ளுங்க, நாங்க எதிர்க்க தயார். நீங்க இந்த மக்களுக்கு எதுவும் பண்ணல, அப்படி கருத்தியலா எதிர்கொள்ளுங்க, அதுக்கு நாங்க ஆதாரத்தோட நிரூபிக்க தயார். அதை விட்டுட்டு ஆபாசமாக பேசுவது, குடும்பத்தை இழுத்து பேசுவது, நான் பதிவிடும் காணொலிக்கு கூட என் குடும்பத்தினரையும் சேர்த்து இழுத்து பேசுற நாய்ங்கெல்லாம் இங்க இருக்காங்க. நான் பதிவிடும் காணொலியில யாரையாவது தவறா பேசியிருக்கேனா, இல்ல தவறான தகவல்கள் சொல்றேனா, அதை எடுத்து பேசுங்க, நான் பதில் சொல்றேன். அதை விட்டுட்டு தரக்குறைவா பேசுறதுல தெரியுது உங்களோட தகுதி என்ன அப்படின்னு. உங்க வளர்ப்பு அவ்வளவுதான், நீங்க பின்தொடரும் தலைவர் அவ்வளவுதான். அதை தான் உங்களுக்கு அவர் கற்பிச்சாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? தயவு செய்து யாரையும் தனிப்பட்ட முறையில திட்டாதீங்க, கருத்தியலா எதிர்கொள்ளுங்க. இது போன்ற பாமக தொடர்பாகவும் வன்னியர்கள் தொடர்பாகவும் உள்ள உடனடி செய்திகளை நம்ம சேனல்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.